பாலியல் வன்கொடுமை பற்றி தமிழகத்தில் கேள்வி எழுப்பும் பாஜக மகளிர் அமைப்பினர் வடமாநிலத்தில் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என்று தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் தலைவர் ஹசீனா சையத் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை பெரம்பூரில் வடசென்னை மேற்கு மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பில் தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் தலைவர் ஹசீனா சையத் பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஹசீனா சையத், தமிழ்நாட்டில் நடக்கும் பாலியல் வன்கொடுமை பற்றி கேள்வி எழுப்பும் பாஜக மகளிர் அமைப்பை சேர்ந்த வானதி சீனிவாசன் மற்றும் நடிகை குஷ்பு உள்ளிட்டோர் வடமாநிலத்தில் நடப்பவைகளைக் கண்டு ஏன் அமைதியாக இருக்கின்றனர் என கேள்வி எழுப்பினார். தேர்தல் ஆணையம் ஜனநாயகம் ரீதியாக செயல்படும் போதுதான் ஜனநாயகம் தழைக்கும் என்று அவர் கூறினார்.
மகளிரின் முக்கியமான பொறுப்பு, ஒரு இயக்கத்தின் முக்கியமான பொறுப்பு பெண்களின் பாதுகாப்பு. அதையெல்லாம் வானதி ஸ்ரீனிவாசனிடமும் நீங்கள் கேட்க வேண்டும். தேசிய தலைவியா இருக்காங்க. தமிழ்நாட்டுல வன்கொடுமை நடந்தா அந்த அம்மா போராடுது. மணிப்பூர்ல வன்கொடுமை நடக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பெண்கள் தூளிருத்த போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நடு ரோட்ல கட்டவிழ்த்த பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வானதி ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், குஷ்பு ஆகட்டும், தமிழ்நாட்டில் நீங்கள் நியாயம் கேட்கிறீர்கள் என்றால் நாங்கள் அதை வரவேற்கின்றோம். வட மாநிலங்கள் நடக்கும் போது ஏன் நீங்கள் மௌனியாக இருக்கின்றீர்கள்?